வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம பல பேர் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்ம கனவுகளை அடையணும்னு ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா பாத்தீங்கன்னா சிலருக்கு மட்டும் அது ரொம்ப சுலபமா கிடைச்ச மாதிரி தெரியும். மத்தவங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் தடங்கல்கள் வந்துகிட்டே இருக்கு.
ம்.
இது ஏன்? இது வெறும் திறமை இல்ல கடின உழைப்பு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லைன்னு உங்ககிட்ட இருக்க இந்த மூலங்கள் சொல்லுது. இதுல ஒரு ஆச்சரியமான ஒரு கோணம் இருக்கு.
அப்படியா?
ஆமா, பொதுவா பாசிட்டிவ் திங்கிங் பத்தி நிறைய பேசுறோம். ஆனா இந்த மூலங்கள் வந்து ரொம்ப குறிப்பா டெய்லி தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை சொல்லுது.
ஓ, ரெண்டே வார்த்தைகளா?
ஆமா, இந்த வார்த்தைகளை சரியா பயன்படுத்தினா நம்ம உடல், நம்ம மனசு, ஏன் நம்ம ஆன்மாவையே மாத்தி நாம விரும்புற பாதையில நம்மள நகர்த்தோன்னு ஒரு சக்தி வாய்ந்த கருவியா இது மாறும்னு சொல்றாங்க.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே.
அப்போ இந்த குறிப்பிட்ட அணுகுமுறையோட ரகசியம் என்ன? அந்த ரெண்டு வார்த்தைகள் தான் என்ன? அது எப்படி நம்ம வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிறது? வாங்க, இந்த மூலங்களோட அடிப்படையில இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் செல்ஃப் ஹெல்ப் மாதிரி தெரியல, அதுக்கும் மேல ஏதோ இருக்கு.
நிச்சயமா. நீங்க சொல்றது சரிதான். இந்த ஆய்வு முன்வைக்கிற பார்வை வந்து வழக்கமானதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமானதுதான். இதோட அடிப்படை என்னன்னா, நம்ம உடல் வெறும் ஒரு பிசிக்கல் பொருள் மட்டும் இல்ல, அது ஒரு ஒரு நுட்பமான ஆற்றல் அமைப்பு.
ஆற்றல் அமைப்பா?
ஆமா. இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடம்புல கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி சென்டர்ஸ் இருக்கு. அதை தான் வந்து சக்கரங்கள்னு சொல்றோம். இந்த ஆதாரத்தின்படி நம்ம கிட்ட ஏழு முக்கியமான சக்கரங்கள் இருக்கு. அது நம்ம வாழ்க்கையோட வெவ்வேறு அம்சங்களோட கனெக்ட் ஆகி ஒரு பவர் மிஷின் மாதிரி வேலை செய்யுது.
ஓ, ஆமா ஆமா, இந்த சக்கரங்கள் பத்தின குறிப்பு முக்கியம்தான். வெறும் எனர்ஜி சென்டர்ஸ்னு மட்டும் இல்லாம நம்மளோட தினசரி எண்ணங்கள், நம்ம உணர்வுகள், ஏன் நம்ம பேசுற வார்த்தைகள் கூட இந்த சக்கரங்களோட செயல்பாட்டை நேரடியா பாதிக்குதுன்னு இந்த மூலங்கள் சொல்லுது இல்லையா?
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இந்த மூலங்கள்ல சொல்ற மாதிரி மூலாதார சக்கரம், அதாவது ரூட் சக்கரா, அது வந்து நம்மளோட அடிப்படை பாதுகாப்பு உணர்வு, உலகத்துல நம்மளோட பிடிப்பு, இதோட சம்பந்தப்பட்டது.
சரி.
அப்புறம் சுவாதிஷ்டான சக்கரம், சேக்ரல் சக்கரா இருக்கு இல்லையா, அது நம்ம உணர்ச்சிகள், ஆசைகள், நம்ம கிரியேட்டிவிட்டி, இதுக்கெல்லாம் மையமா இருக்கு.
ம்.
மணிப்பூரக சக்கரம், சோலார் பிளெக்சஸ், அது நம்மளோட பர்சனல் பவர், தைரியம், செயல்படுற திறன், இதோட இணைஞ்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட பங்கு இருக்கு.
அப்போ இந்த சக்கரங்கள்லாம் கரெக்டா வேலை செஞ்சா வாழ்க்கை ஸ்மூத்தா போகும்னு சொல்றீங்க. ஆனா பிரச்சனை எங்க வருது?
பிரச்சனை என்னன்னா, இந்த சக்கரங்கள் வந்து எனர்ஜி தடை இல்லாம பாயிற மாதிரி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறை இருக்குல்ல, அது இதை சிக்கலாக்கிடுது.
எப்படி?
நாம சந்திக்கிற மன அழுத்தம், அப்புறம் தேவையில்லாத கவலைகள், பழைய கசப்பான நினைவுகள், எதிர்காலத்தை பத்தின பயம், மத்தவங்க மேல வர்ற கோபம், இது எல்லாமே வந்து நெகட்டிவ் எனர்ஜியா மாறிடுது.
சரி.
அந்த எனர்ஜி இந்த சக்கரங்களோட சுழற்சியை பிளாக் பண்ணுது. இந்த எனர்ஜி பிளாக்ஸ் தான் சில பேர் ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கலங்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம்னு இந்த ஆதாரம் விளக்குது. இது கண்ணுக்கு தெரியாத ஒரு தடை மாதிரி.
ஓஹோ, சரி. இந்த எனர்ஜி பிளாக்ஸ்க்கும் தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்துக்கும் என்ன தொடர்பு? குறிப்பா அந்த தூங்க போறதுக்கு முந்தைய அஞ்சு நிமிஷம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு இந்த மூலம் சொல்லுதே, அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த நேரம் ஏன் பவர்ஃபுல்னா, அப்போதான் நம்ம கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நனவு மனம், கொஞ்சம் கொஞ்சமா ஓய்வெடுக்க ஆரம்பிக்குது.
ம்.
அப்போ நம்ம ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட் ரொம்ப விழிப்பாவும் வர்ற தகவல்களை எந்த கேள்வியும் கேட்காம அப்படியே ஏத்துக்கிற நிலைமையிலயும் இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது. இது எப்படின்னா, ஒரு செழிப்பான மண்ணு மாதிரி, விதைக்க தயாரா இருக்கிற நிலை.
அப்போ அந்த நேரத்துல நாம என்ன நினைக்கிறோமோ இல்ல சொல்றோமோ அது நேரடியா ஆழ்மனசுல பதிஞ்சிடும்னு சொல்றீங்களா?
ஆமா, ஆழ் மனசுக்கு நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்கிற திறனெல்லாம் பெருசா இல்ல. அதுக்கு ஒரு கட்டளை கொடுத்தா அதை செய்யற ஒரு வேலைக்கார மாதிரி.
சரி சரி.
நீங்க தொடர்ந்து என்னால முடியாது, நான் துரதிருஷ்டசாலின்னு அந்த நேரத்துல நினைச்சா ஆழ் மனசு அதை உண்மையாக்க பாக்கும். ஆனா நான் ஜெயிக்கிறேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு உறுதியா சொன்னா ஆழ் மனசு அதுக்கான வழிகளை தேட ஆரம்பிக்கும், அதுக்கேத்த சூழ்நிலைகளை ஈர்க்கும்.
ஓ,
இதனால தான் பாத்தீங்கன்னா பழைய காலத்து ஞானிகளும் யோகிகளும் தூங்க போறதுக்கு முன்னாடி தியானம் பண்றது, பாசிட்டிவான மந்திரங்களை சொல்றது, இதெல்லாம் ஒரு பழக்கமா வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ஆழ்மனசோட சக்தி தெரிஞ்சிருக்குன்னு இந்த தகவல் சொல்லுது.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த மூலங்கள் சொல்ற அந்த குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த ரெண்டு வார்த்தைகள் அது என்ன? அது எப்படி இந்த ஆழ்மன மாற்றத்தை ஏற்படுத்துது?
அந்த ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப சிம்பிள் தான், ஆனா அர்த்தம் ரொம்ப ஆழமானது. ஒன்னு வந்து நன்றி, கிராட்டிடியூட்.
நன்றி.
இன்னொன்னு மன்னிப்பு, Forgiveness.
நன்றி, மன்னிப்பு.
ஆமா, இது வெறும் வார்த்தைங்கள்ல, இது வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்மள கனெக்ட் பண்ற வைப்ரேஷன்ஸ் இருக்கிற வார்த்தைகள்னு இந்த மூலம் சொல்லுது.
முதல்ல நன்றி பத்தி பார்க்கலாம். இதுக்கு பின்னால என்ன தத்துவம் இருக்கு?
நன்றிங்கிறது நம்ம மனநிலை இருக்குல்ல, அது பற்றாக்குறையில இருந்து லேக் மென்டாலிட்டி ஒரு நிறைவான மனநிலைக்கு, அபண்டன்ஸ் மென்டாலிட்டி மாறுறதுக்கான ஒரு சாவி மாதிரி.
ம், சாவி மாதிரி.
ஆமா, உங்ககிட்ட ஏற்கனவே என்ன இருக்கோ அது சின்ன விஷயமா கூட இருக்கலாம். அதுக்காக நீங்க மனப்பூர்வமா நன்றி சொல்லும்போது நீங்க யூனிவர்ஸ்க்கு ஒரு சிக்னல் அனுப்புறீங்க. என்கிட்ட போதுமான அளவுக்கு இருக்கு, நான் நிறைவா உணர்றேன் அப்படின்னு.
சரி.
இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்னும் நல்ல விஷயங்களையும் வாய்ப்புகளையும் உங்ககிட்ட இழுக்கும். ஒரு காந்தம் மாதிரி வேலை செய்யும்னு இந்த மூலம் சொல்லுது.
இல்லாததை பத்தி யோசிக்கிறத விட இருக்கிறதுக்கு நன்றி சொன்னா இன்னும் வளம் வரும் அப்படிங்கிற கருத்தை இது சொல்லுது.
புரியுது. அப்போ இது ஒரு மாதிரி எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச். சரி, அடுத்த வார்த்தை மன்னிப்பு. இது எப்படி உதவுது? இது பெரும்பாலும் மத்தவங்களோட சம்பந்தப்பட்டதா தானே பாக்குறோம்.
மன்னிப்புங்கிறது மத்தவங்களை விட நமக்கே அதிகமா நல்லது செய்யற ஒரு செயல்னு இந்த மூலம் ஜோர் கொடுத்து சொல்லுது.
நமக்கா?
ஆமா, கோபம், வருத்தம், பழி வாங்கணுங்கிற எண்ணம், இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்ச்சிகள்லாம் நம்ம எனர்ஜி சிஸ்டம்ல, குறிப்பா ஹார்ட் சக்ரா, சோலார் பிளெக்சஸ் சக்ரால ஒரு மாதிரி நச்சுத்தன்மையான எனர்ஜியா தேங்கி நிக்குது.
ஓ,
இந்த தேக்கம்தான் நம்மளோட எனர்ஜி ஃப்ளோவை தடை பண்ணி மன அழுத்தத்தையும் சில சமயம் உடம்புல நோய்களை கூட கொண்டு வருது.
அப்படியா?
நான் மன்னிக்கிறேன்னு நீங்க சொல்லும்போது அது உங்களை காயப்படுத்தின மத்தவங்களா இருக்கலாம், இல்ல உங்க தப்புக்காக நீங்களே உங்களை மன்னிக்கிறதா இருக்கலாம். நீங்க அந்த தேங்கி போன நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீஸ் பண்றீங்க.
ம்.
இது ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி. இந்த விடுதலை உங்க சக்கரங்களை சுத்தப்படுத்தி எனர்ஜி மறுபடியும் தடை இல்லாம பாய வழி செய்து. மன்னிக்க முடியாம இருக்கிறதுங்கிறது நாமளே விஷத்தை குடிச்சிட்டு மத்தவங்க சாகணும்னு நினைக்கிற மாதிரி தான் ஒரு கருத்து இருக்குல்ல, அதை தான் இந்த மூலமா சொல்லுது.
இந்த விளக்கம் ரொம்ப ஆழமா இருக்கு. கேட்க சிம்பிளா இருந்தாலும் அதோட விளைவு ரொம்ப பவர்ஃபுல்லா தெரியுது. சரி, இத நம்ம டெய்லி லைஃப்ல ஒரு பழக்கமா மாத்துறது எப்படி? அதுக்கு ஏதாவது பிராக்டிக்கல் வழிமுறைகள் இந்த மூலங்கள்ல சொல்லிருக்காங்களா?
ஆமா, ரொம்ப சிம்பிளான யார் வேணா செய்யக்கூடிய ஒரு அஞ்சு நிமிஷ பயிற்சி முறையை தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ராத்திரியும் படுக்கைக்கு போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வேற எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு அமைதியான இடத்த பாத்துக்கணும். சௌகரியமா உட்காந்துக்கலாம், இல்ல படுத்துக்கலாம்.
சரி.
முதல்ல கண்ணை மெதுவா மூடிக்கிட்டு உங்க கவனத்தை உங்க மூச்சு மேல கொண்டு வரணும். மெதுவா ஆழமா மூச்சை உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடணும். ஒரு கொஞ்ச நேரம் இப்படி செஞ்சா அந்த பரபரப்பான மனசு கொஞ்சம் அமைதியாகி நிகழ்காலத்துக்கு வரும்.
ஓகே.
மனசு கொஞ்சம் அமைதியானதும் மனசுக்குள்ளேயோ இல்ல ரொம்ப மெல்லிய குரல்லையோ இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களை உணர்வு பூர்வமா சொல்லணும். ஒன்னு நன்றி. அன்னைக்கு நாள்ல உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள், நீங்க சந்திச்ச மனுஷங்க, கத்துக்கிட்ட பாடங்கள், உங்ககிட்ட இருக்கிற திறமைகள், உங்க உடல் ஆரோக்கியம், இப்படி எதுக்கெல்லாம் நீங்க நன்றியோட உணர்றீங்களோ அதுக்கெல்லாம் மனசார நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு கிடைச்ச சாப்பாட்டுக்கு நன்றி, என் குடும்பத்துக்கு நன்றி, இந்த அமைதியான நேரத்துக்கு நன்றி, எது வேணா இருக்கலாம்.
சரி, நன்றி.
ரெண்டாவது மன்னிப்பு. நான் என்ன மன்னிக்கிறேன்னு சொல்லி உங்க பழைய தப்புகள்ல இருந்தோ இல்ல குற்ற உணர்ச்சிகள்ல இருந்தோ உங்களை நீங்களே ரிலீஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
அப்புறம் மத்தவங்களையும் மன்னிக்கிறேன்னு சொல்லி உங்களை காயப்படுத்தினவங்க இல்ல உங்க கூட சண்டை போட்டவங்கள நினைச்சு அந்த கசப்பு உணர்வுல இருந்து விடுபட முயற்சி பண்ணுங்க. இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம் ஆரம்பத்துல, ஆனா டெய்லி செய்ய செய்ய ஈஸி ஆயிடும்.
சரி, இந்த வார்த்தை சொல்லும்போது வேற ஏதாவது செய்யணுமா? சும்மா வார்த்தையா இல்லாம அதோட தாக்கத்தை எப்படி அதிகப்படுத்துறது?
ஆமா, அந்த வார்த்தைகளோட சக்தியை அதிகப்படுத்த ஒரு இமேஜினேஷன் டெக்னிக்கும் இந்த மூலம் சொல்லுது.
எப்படி?
நீங்க நன்றி, மன்னிப்புன்னு சொல்லும்போது உங்க இதய பகுதியில, அதாவது நெஞ்சுக்கு நடுவுல இதய சக்கரம், அநாகத சக்கரா, ஒரு இதமான பிரகாசமான பச்சை இல்லைன்னா இளஞ்சிவப்பு ஒளி உருவாகிறதா கற்பனை பண்ணுங்க.
ஓ, பச்சை இல்லனா பிங்க் ஒலி.
ஆமா, அந்த அன்பு, கருணை, நன்றி நிறைஞ்ச ஒளி மெதுவா உங்க உடல் பூரா பரவி உங்க ஒவ்வொரு செல்லையும் நிரப்பி உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி உருவாகிறதா உணருங்க. இது அந்த வார்த்தைகளோட பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்க எனர்ஜி பாடி முழுசும் பரப்ப ஹெல்ப் பண்ணும்.
சரி, இந்த ஃபைவ் மினிட்ஸ் பயிற்சியை டெய்லி செஞ்சா என்ன மாதிரி மாற்றங்கள் இல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்? இது உடனே வேலை செய்யுமா?
இந்த மூலம் ரொம்ப நம்பிக்கையா சொல்றது என்னன்னா, இந்த பயிற்சியை முழு ஈடுபாட்டோட வெறும் ஏழு நாள் தொடர்ந்து செஞ்சாலே உங்க மன அமைதியில ஒரு தெளிவான வித்தியாசத்தை உணர முடியுங்கிறது தான்.
வெறும் ஏழு நாள்லயா?
ஆமா, ராத்திரியில நல்ல ஆழமான நிம்மதியான தூக்கம் வரும். காலையில ஃப்ரெஷ்ஷா எந்திரிக்க முடியும். மத்தவங்க கூட இருக்கிற உறவுகள்ல எரிச்சல் குறைஞ்சி புரிதலும் பொறுமையும் அதிகமாகணும் இது சொல்லுது.
பரவாயில்லையே.
நிச்சயமா இது ஒரு தொடர் பயணம்தான். ஒரு வாரத்துல சில மாற்றங்கள் தெரிஞ்சாலும் இதை தொடர்ந்து செய்ய செய்ய வாழ்க்கையில பாசிட்டிவான விஷயங்கள் ஈர்க்கப்படுறது, தன்னம்பிக்கை அதிகமாகிறது, நம்ம இன்ட்யூஷன் தெளிவா கேட்கறது, இந்த மாதிரி ஆழமான பலன்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது ஒரு இன்ஸ்டன்ட் ஃபிக்ஸ் இல்ல, இது ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் மாதிரி.
இதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் இல்லனா ஆன்மீக பார்வை என்ன? இது வெறும் மனச சரி பண்ற ஒரு சைக்காலஜி டெக்னிக்கா, இல்ல இதுக்குள்ள ஆழமா வேற ஏதாவது தொடர்பு இருக்கா?
இது வெறும் மென்டல் ஹெல்த் டெக்னிக் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு ஆழமான ஆன்மீக கொள்கையோட இது இணைஞ்சிருக்குன்னு தான் இந்த மூலம் காட்டுது.
ம்.
உங்க எண்ணங்கள் தான் உங்க யதார்த்தத்தை உருவாக்குது, இல்லனா மனம் போல வாழ்வு, இந்த மாதிரி பழைய காலத்து கூற்றுகள் இருக்குல்ல, அதோட பிராக்டிக்கல் வடிவம் தான் இது.
ஆ.
உங்க உள்ளுலகத்துல நீங்க எதை வளர்க்குறீங்களோ, நன்றியுணர்வையா இல்ல குறைகளையா, மன்னிப்பையா இல்ல கோபத்தையா, அதுவே உங்க வெளி உலக அனுபவமா பிரதிபலிக்கும்னு சொல்லுது.
சரி.
இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தமிழ் சித்தர்களோட ஞானத்தோட இதை தொடர்பு படுத்தி இந்த மூலம் பேசுது.
அப்படியா? சித்தர்களோடவா?
ஆமா, சித்தர்களுக்கு இந்த மனித ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல் இதை பத்தின ஆழமான புரிதல் இருந்திருக்கு. அவங்க இந்த நிலைய, அதாவது நன்றியோட, மன்னிக்கிற தன்மையோட, தூய்மையான எனர்ஜியோட இருக்கிற நிலைய அனுகிரக சக்தி, அதாவது அருள் கொடுக்கிற சக்தி பெற தகுதியான நிலைன்னு சொன்னதா இந்த தகவல் சொல்லுது.
அனுகிரக சக்தி.
உங்களை நோக்கி வருங்கிறது தான் இதோட அர்த்தம். இது உள்ள இருந்து ஆரம்பிச்சு வெளியில பரவுற ஒரு மாற்றம்.
ஆக இந்த மூலங்கள்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். ஒவ்வொரு ராத்திரியும் தூங்க போறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஒதுக்கி உணர்வுபூர்வமா நன்றி, மன்னிப்புங்கிற இந்த ரெண்டு வார்த்தைகளை மனசுலயும் சொல்லியும் பயன்படுத்துறது.
ஆமா,
இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது நம்ம ஆழ மனசை சுத்தப்படுத்தி பிரபஞ்சத்தோட பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்மள இணைக்கிற திறவுகோள்கள்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இத வந்து வெறும் சடங்கு மாதிரி செய்யாம உண்மையான உணர்வோட நம்பிக்கையோட தொடர்ந்து செஞ்சா உங்க மனசுல இருக்கிற தேவையில்லாத பாரம் குறையும்.
அமைதி அதிகமாகும். உங்க ஆழ் மனசுல பாசிட்டிவான பதிவுகள் உருவாக உருவாக உங்க லட்சியங்களை அடையிறதுக்கான வழிகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும்.
ஹம்.
எல்லாத்துக்கும் மேல இது உங்களை பத்தியும் உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த பெரிய ஆற்றலை பத்தியும் நீங்க ஆழமா புரிஞ்சுக்க உதவுற ஒரு சுய கண்டுபிடிப்பு பயணத்தோட ஆரம்பமா இருக்கும்னு இந்த மூலங்கள் நமக்கு வழிகாட்டுது.
இப்போ உங்களுக்கும் ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. இந்த மூலங்கள் மத்தவங்கள மன்னிக்கிறதோட முக்கியத்துவத்தை பத்தி பேசுச்சு. அதே நேரத்துல தன்னைத்தானே மன்னிச்சுக்கிறதோட அவசியத்தையும் நான் என்னையும் மன்னிக்கிறேன் சொல்லுச்சு இல்லையா?
ஆமா, அதுவும் முக்கியம்னு சொல்லுச்சு.
இந்த ஆற்றல் தத்துவத்தோட பார்வையில ஒருத்தர் தன்னைத்தானே முழுமையா மன்னிச்சுக்கிறதுக்கும் வாழ்க்கையில தனக்கு தேவையான இல்லனா விரும்புற வளங்களையும் சந்தோஷத்தையும் பாசிட்டிவ் அனுபவங்களையும் ஈர்க்கிறதுக்கும் இடையில இன்னும் ஆழமான நேரடியான தொடர்பு என்னவா இருக்க முடியும்? சுய மன்னிப்பு எப்படி வெளி உலக வெற்றியை ஈர்க்கிற ஒரு காரணியா மாறுது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.